அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் யாரெல்லாம் கமிஷனே இல்லாமல் ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிட்டு இருக்கும். D T C P RERA அப்ரூவ்டுன்னு கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டலாம்பட்டியிலேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ஜேகே கார்டன் அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த இடமா காட்சி அளிக்குது. உங்களுக்கு டஸ்ட் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நம்ம வீட்டுமனை பிரிவு சுற்றிலுமே உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வங்கி கடன் வசதியும் உங்களுக்கு வழங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த இடத்த தேர்வு செய்யுங்க. சரியான தேர்வாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறை தான் நிலம் வாங்குவோம், அதுவும் பார்த்து பார்த்து வாங்குவோம் இல்லையா? அதுக்கு இந்த இடம் சரியான தேர்வாக இருக்குங்க. ஒரு ஒரு மன ரீதியாக, ஒரு உண்மையாக, ஒரு ஆன்ம திருப்தியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்தும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இங்கே உங்களுக்கு ரேட்லேயும் சரி சைட்லேயும் சரி உங்களுக்கு எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபோர்டீன் ப்ளஸ் அம்டிஸ் கொண்ட ஒரே வீட்டு மனை இந்த ஏரியாவில் நம்மளுடைய ஜேகே கார்டன் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.